இப்போ நான் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையை பற்றி நான் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி நாற்பதில் ரொம்ப சமயம், இன்னொரு பதினேழு வருஷத்தில் வரப்போகுதுங்க. இன்னொரு பதினேழு வருஷத்தில் இந்த இயந்திர அறிவியல் உலகமே அழிய போகுது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வரப்போகுது. மனுஷங்க முழுமையடை முழுமையடை நான் அடைஞ்சிட்டேன், இனிமேல் அடைய போகிறாங்க மற்றவங்க, இனிமேல் வர தலைமுறையினர் முழுமையடைய போகிறாங்க. அப்போது இந்த இயந்திர அறிவியல் உலகமே இன்னும் பதினேழு வருஷத்தில் அழிய போகுது. அப்படி அப்போது நமக்கு அந்த உண்மையே தெரியாமல் ஒரு கற்பனையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற உலகங்கிறது நிலை நிலை இல்லாதது. இன்னொரு பதினேழு வருஷம்தான் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த உலகம் இயந்திர அறிவியல் உலகம் அழிஞ்சிரும், இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கை தான் வரப்போகுது அப்படிங்கிற அந்த உண்மை தெரியாமலே நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் பாருங்கள். ஏ அதுக்கு என்ன காரணம்? இப்போ நான் சொல்லி தான் இந்த உலகத்துக்கே தெரிய வரப்போகுது. நான் பல்வேறு உதாரணங்களை வேறு சொல்லி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பல எந்த கோணத்தில் போனாலும் நான் சென்றடைகிற அந்த ப அந்த இடம் அதுவாக தான் இருக்குது. நான் எந்த வழியிலையும் அந்த இடத்துக்கு தான் நான் போவேன். என்னுடைய ஏன்னா நான் அந்த நான் அந்த அளவுக்கு எனக்கு அதில் வந்து தெளிவாக இருக்குது. அப்படிங்கிறனால நான் எந்த ஒரு டாபிக் எடுத்தாலும் நான் அந்த எதிர்காலத்தை எதிர்காலத்தோடு எனது கருத்தை இணைக்கின்ற அந்த இது எனக்கு இயல்பாகவே ஏன் வருதுன்னா அந்த அளவுக்கு நான் உறுதியாக இருக்கேன். பல்வேறு கோணங்களில் நான் அதை நிரூபிக்கிறேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு. அப்படி இருக்கும்போது இந்த உலகத்துக்கு இது ஏன் தெரியாமல் போச்சு? இன்னொரு பதினேழு வருஷத்தில் நீ வாழ்ந்துகிட்டு இருக்கிற அந்த உலகம் அழிய தொடங்க போகுது, அழிய போகுது. அதுக்கப்புறம் இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கை வரப்போகுது. இந்த உண்மை தெரியாமலே இந்த உலகத்தில் இருக்கிற எட்நூறு கோடி பேருக்கு மேலே இருக்காங்க உலகத்தில், ப உலகின் பல்வேறு நாடுகளில் இருக்காங்க. ஆனால் இந்த உண்மை தெரியாமலே இருக்காங்க பாருங்கள். அந்த அளவுக்கு அவர்களை முட்டாளாக வைத்திருப்பது எது? மூட நம்பிக்கையில் ஆழ்த்தியிருப்பது எது? கண்ணிருந்தும் குருடர்களாக வா வாழ வைத்திருப்பது எது அப்படின்னு பார்த்தா உணவு தான். உப்பு கலந்து சமைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த உணவு, சமையல் உணவு, அந்த செயற்கையான அந்த உணவு, அதுதான் காரணம். அதுதான் மக்களை வந்து முட்டாளாக மூட நம்பிக்கையில் ஆழ்த்தி வைத்திருக்கிறது. உண்மையை தெரிய விடாமல் செய்து வைத்திருக்கிறது. உண்மையை வந்து அவங்ககிட்ட இருந்து மறைச்சிருச்சு. இந்த ம மனுஷங்க கிட்ட இருந்து உண்மையை மறைத்து விட்டது. இன்னொரு பதினேழு வருஷத்தில் நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற அந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்க போகுது அப்படிங்கிற அந்த உண்மையை அந்த மக்களுக்கு தெரியாமல் போச்சுன்னா அதுக்கு என்ன காரணம்? அந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள், அப்புறம் இனிப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள், இந்த ரொம்ப மிகைப்படுத்தப்பட்ட சுவை கொண்டது மலிவான உணவுகள், நோய்களை தருகிற உணவுகள், அதுக்கு மனுஷங்க அடிமையாக இருக்காங்க. அந்த அடிமைத்தனம் தான் உண்மையை தெரிஞ்சிக்க முடியல. உண்மையை தெரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு இன்னொரு பதினேழு வருஷத்தில் இந்த இயந்திர அறிவியல் உலகம் அழிய போகுது அப்படிங்கிற அந்த உண்மையை உண்மையை பற்றி கொஞ்சம் கூட தெரிஞ்சிக்கல, ஜாடமாடையாக கூட தெரிஞ்சிக்கல. நான் தான் முழுமையாக விளக்கி சொல்ல வேண்டியிருக்கு. நானே பாருங்கள், எனக்கே தெரிஞ்சிருந்தும் என்னால் சொல்ல முடியல. எனக்கு ஆரம்பத்திலே தெரியும், ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்தோம் அது எனக்கு முக்கியம் இல்லை, பொழைக்கிறது தான் முக்கியம், பணத்தை சம்பாதிக்கிறது தான் முக்கியம்னு சொல்லிட்டு நான் ஓடிக்கிட்டு இருந்தேன். மனுஷங்க எல்லாரும் அப்படி தான் ஓடிட்டு இருக்காங்க. உண்மை எங்களுக்கு முக்கியம் இல்லை, பணம் தான் எங்களுக்கு முக்கியம், பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான அறிவு தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் அதை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த எதிர்வரப்போகிற இந்த மிகப்பெரிய உண்மை வந்து இந்த உலகத்தில் இருக்க யாருக்குமே தெரியாமல் போச்சு.
கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு கூட எனக்கு தெரிஞ்சிருந்தும் அதை சொல்ல முடியாமல் அதெல்லாம் எனக்கு பெரிய முக்கியமே கிடையாது, பொழைக்கிறது தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓடிட்டேன். அந்த அளவுக்கு காரணம் என்னென்னா, மனுஷங்க பயமுறுத்தப்பட்டிருக்காங்க, அச்சுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். பணத்தை தேடி ஓ ஓடுவதற்காக, பணத்தை தேடி அலைவதற்காக அச்சுறுத்தப்பட்டிருக்கிறார்கள், விரட்டப்படுகிறார்கள். பணத்திற்காக மயங்கி போய் கிடக்கிறாங்க. பணத்தை பணத்திற்காக பணத்தின் பேராசையால் மயங்கி போய் கிடக்கிறாங்க. அதில் அறிவு மழுங்கி போச்சு, கண்ணு தெரியாமல் போச்சு. அது அந்த அளவுக்கு முட்டாளாக்கிடுச்சு. அது வந்து அந்த அந்த பணம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உப்பு, குறிப்பாக வந்து உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்டீங்கனாலே உங்கள் அறிவு வேலை செய்யாது. வந்து நீங்கள் உண்மையை தெரிஞ்சிக்க முடியாது. உண்மையை தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்குன்னு உணவு உணவு இருக்குது, ஒரு உணவு இருக்குது. உண்மைன்னா என்னது? இயற்கை, இயற்கையை சார்ந்த, இயற்கையை அடிப்படையாக கொண்ட இயற்கையான உண்மைகள். இப்போ வந்து பெரிய பெரிய விஞ்ஞானிகள் கூட தான் உண்மையை கண்டுபிடிச்சாங்க. அதெல்லாம் உண்மை கிடையாது. அவங்கெல்லாம் என்ன இயற்கை உணவுகளை சாப்பிட்டாங்க, அவங்களும் இந்த உப்பு போட்டு சமைச்ச உணவுகளை தானே சாப்பிட்டாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அவங்க கண்டுபிடிச்சது இயற்கையை பற்றிய செயற்கையான உண்மைகள். இயற்கையை வச்சுக்கிட்டு இயற்கை இயற்கையை பற்றிய உண்மைகளை ஒரு செயற்கையான உலகத்தை இப்போ உருவாக்குவதற்காக அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க. இயற்கையை பற்றின உண்மைகளை ஒரு செயற்கையான ஒரு உலகத்தை உருவாக்குவதற்காக, இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை உருவாக்குவதற்காக அவர்கள் அந்த உண்மையை பயன்படுத்தி கொண்டார்கள். நான் வந்து அந்த உண்மையை என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு இயற்கையான ஒரு உலகத்துக்காக உலகத்தை உருவாக்குவதற்காக அந்த உண்மையை நான் வந்து இயற்கையான உண்மையை பற்றி பேசுகிறேன். நான் பேசுகிற உண்மை வந்து இயற்கையான உண்மை. அவர்கள் பேசுவது என்பது இயற்கையை பற்றிய செயற்கையான உண்மை. இயற்கையை பற்றிய செயற்கையான உண்மை. இப்போ நான் வந்து எப்படி விளையாடணும்னு சொல்கிறேன்னா, விளையாட்டுங்கிறது பாதுகாப்பானது, எளிமையாக விளையாடணும், அதை வியாபாரமாக ஆக்கக்கூடாது, பரிசை பரிசு கொடுக்கக்கூடாது, பணம் கொடுக்கக்கூடாது, தொழிலாக செய்யக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். தொழிலாக செய்யக்கூடாது, சும்மா நீ வந்து ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் தான் விளையாடணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இது விளையாட்டை பற்றின இயற்கையான உண்மை. ஆனால் விளையாடணும். அதே மாதிரி அப்போது இயற்கையை பற்றி, இந்த விளையாட்டை பற்றின செயற்கையான உண்மை எது? இந்த கிரிக்கெட்டு, ஃபுட்பாலு, இதுதான் விளையாட்டு. தினமும் ஆறு மணி நேரம் விளையாடணும், விளையாடுவதற்காகவே தினமும் பயிற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும், இது இதுதான் விளையாட்டு, இப்படித்தான் விளையாடணும் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள். இதுதான் வந்து ஒரு செயற்கையான உண்மை அப்படின்னு நான் சொல்கிறேன். அல்லது பொய், செயற்கையான உண்மைங்கிற இயற்கையை பற்றிய ஒரு பொய்ன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, நாம் உண்ணுகிற உணவுகள் தான் நம்மை முட்டாளாக மாற்றிவிட்டது. நமக்கு அறிவு வேலை செய்ய அந்த இயற்கையை பற்றியே தெரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா நீ வந்து செயற்கையான உணவுகளை சாப்பிட்ற, சமைச்ச உணவுகளை சாப்பிட்ற, உப்பு கலந்து சமைச்ச உணவுகளை சாப்பிட்றதுனால உனக்கு உண்மையை பற்றி தெரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா நீ பொய்யான உணவுகளை சாப்பிடுகிறாய். ஏன்னா இது நிரந்தரம் இல்லாத உணவுகள். மனித வாழ்வில் இடையில தான் வந்துச்சு. ஒரு மூவாயிரம் வருஷமாக தான் இது இருக்குது. மூவாயிரம் வருஷமாக தான் மனுஷங்க அந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உலகம் முழுக்க வந்து எப்போ அந்த உப்பு, உலகம் முழுக்க எல்லாருமே உப்பு கலந்த உணவுகளை யா எப்போ சாப்பிட்டாங்கன்னா, இந்த சக்கரங்கள்லாம் கண்டுபிடிச்சாங்க பாருங்கள். ஏன்னா கடற்கரையிலேருந்து உப்பை உற்பத்தி பண்ணி அதை மக்களுக்கு எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கணுன்னா சக்கரங்கள் சக்கரங்கள் பூட்டப்பட்ட வண்டி தேவை. வண்டியில் ஏற்றி கொண்டு கொடுக்கணும். அப்போ உலோகங்கள் கண்டுபிடிச்ச பிறகு தான் சக்கரங்களை கண்டுபிடிச்சாங்க. உலோகங்கள் கண்டு உலோகங்களாலான உளி, சுத்தியல் இதெல்லாம் வச்சு தான் சக்கரங்களை செய்ய முடியும். மரங்களை வெட்டி மரங்களை சக்கரங்களாக மாற்றுறது. இப்படி உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் சக்கரங்களை கண்டுபிடிச்சாங்க. உலோகங்களை கண்டுபிடிக்கணுங்கிற அந்த எண்ணம் ஏன் வந்தது? உலோகங்களை கண்டுபிடிக்கிற சாதாரண விஷயம் கிடையாது. அது உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்டனால தான் ஏற்பட்டுச்சு. அதனால் வந்து ச அதனால் உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை மனுஷங்க சாப்பிட்டது எப்போ இருந்து அப்படின்னா உலோ அந்த ச உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான். உப்பு கலந்து உணவுகளை சமைச்சு சாப்பிட்ட பிறகு தான் உலோகங்களை கண்டுபிடிக்கிறாங்க. உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் இந்த உப்பு கடற்கரையில் உற்பத்தி செய்யப்பட்ட உப்பு ஆனது உலகம் முழுக்க உலகத்தில் வாழ்கிற பல்வேறு பகுதியில் வாழ்கிற மக்களுக்கு அது விநியோகிக்கப்பட்டது, விற்பனை செய்யப்பட்டது பணத்திற்காக. பணம் அப்போ வந்து உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டவர் தான் பணமும் உருவாச்சுது. அப்போது அந்த அளவுக்கு வந்து மனுஷங்க வந்து ஒரு உப்பு கலந்த உணவுகளை சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து வன்முறை உணர்ச்சி, அச்சுறுத்தல், பயம் இதனால தான் வந்து அவங்க மூட நம்பிக்கையில் தள்ளப்பட்டாங்க. ஒரு உண்மையை பற்றி, இயற்கையை பற்றின நான் சொல்லுகிற அந்த உண்மைக்கு பொ உண்மைக்கு பொருத்தமாக இதுவரை இதுக்கு முன்னாடி யாருமே பேசலை. இன்னொரு பதினேழு வருஷத்தில் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்க போகுது செயலிழக்க போகுது அப்படிங்கிற சிந்தனை இங்கே உலகத்தில் இல்லவே இல்லை. அப்படி ஒரு சிந்தனை வந்து இங்கே உலகத்தில் இல்லவே இல்லை. அந்த அளவுக்கு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய உண்மை தெரியாமல் போகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, உலகம் முழுக்க இருக்கிற மக்கள் தொண்ணூற்றி ஒம்பது சதவீத தொண்ணூற்றி ஒன்பது சதவீதத்துக்கு மேலான மக்கள் வந்து இந்த உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளுக்கு அடிமையாகி போய்ட்டு கிடக்குறாங்க. அதுதான் செயற்கையான உணவுக்கு அடிமையாகி கிடக்கிறனால இயற்கையை பற்றின இயற்கையான உண்மைகளை தெரிஞ்சுக்க முடியல. நீ இயற்கையை பற்றின உண்மைகளை தெரிஞ்சுக்கணுன்னா இயற்கை உணவுகளை சாப்பிட வேண்டும். இயற்கையை பற்றிய இயற்கையான உண்மை, இயற்கையோடு இணைந்து வாழ்வதற்கான உண்மை, அதை தெரிஞ்சுக்கணுன்னா இயற்கையான உணவுகளை சாப்பிடணும். பழங்களை சாப்பிடணும், காய்கறிகளை சாப்பிடணும், கிழங்குகளை பச்சையாக சாப்பிடணும். மாமிசத்தெல்லாம் சாப்பிடக்கூடாது. உப்பு கலந்த உணவு சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடக்கூடாது. இப்படி இயற்கையான உணவுகளை சாப்பிட்டாதான் இயற்கையை பற்றிய இயற்கையான உண்மைகளை தெரிந்து கொள்ள முடியும். இப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகம் உண்மையை அடிப்படையாக வச்சு தான் இயங்குது. இந்த அறிவியல் எல்லாமே உண்மைகள் தான். ஆனால் இது செயற்கையானது, மிகைப்படுத்தப்பட்டது, ஒரு ஒரு ஆடம்பரமாக வாழ்வதற்காக பயன்படுத்தப்படுகிறது. ஆடம்பரமாக வாழணும் அப்படிங்கிறக்காக, சொகுசாக வாழணும் அப்படிங்கிறக்காக இதை வச்சு பயன்படுத்தி அந்த இயற்கையை பற்றின உண்மைகளை பயன்படுத்தி இவங்க ஆடம்பரமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அடிமை அடிமைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க பிறரை, மற்றவங்களை அடிமைப்படுத்திக்கிட்டு ஆடம்பரமாக சொகுசாக வாழ்வதற்காக இயற்கையை பற்றின உண்மைகளை தே பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இயற்கையை பற்றின உண்மைகளை பயன்படுத்தி ஏ இந்த மின்சாரம் கண்டுபிடிக்கிறாங்க, அப்புறம் ஃபேன் கண்டுபிடிக்கிறாங்க, தே இப்படி மொபைல் ஃபோன் அல்லது வந்து சினிமா, இப்படி இயற்கையை பற்றின உண்மைகளை கண்டுபிடிச்சி இவங்க எதுக்காக பயன்படுத்துகிறாங்கன்னா சொகுசான வாழ்க்கைக்காக பயன்படுத்துகிறாங்க, ஆடம்பரமாக வாழ்வதற்கு பயன்படுத்துகிறாங்க.
பெரிய கோடீஸ்வரராக சொகுசாக வாழ்வதற்கோ தான் இது பயன்படுத்துகிறாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு கிடையாது. எல்லோரும் நல்லா இருக்கும், நீ சொகுசாக வாழணும் அப்படின்னா உன்னுடைய சொகுசான வாழ்க்கைக்கு உன் வீட்டில் நாலஞ்சு பேர் வேலைக்காரங்களாக இருந்தால் தான் நீ சொகுசாக வாழ முடியும். அப்போ எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நீ நினச்சா எப்படி நீ வந்து சொகுசாக வாழ முடியும்? அப்போ எல்லோரும் நல்லா இருக்கும் ஒரு கெட்ட எண் கெட்ட நோக்கத்திற்காக இவங்க அந்த இயற்கையை பற்றின உண்மைகளை பயன்படுத்திக்கிறாங்க. பயன்படுத்தி மின்சாரம் தயாரிக்கிறாங்க, பெரிய மாட மாளிகைகளை கட்டுறாங்க, விமானம் தயாரிக்கிறாங்க, கப்பல் கட்டுறாங்க. சொகுசான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்காக இயற்கையை பற்றின உண்மைகளை பயன்படுத்தி கொள்கிறார்கள். அதனால் அதனால தான் வந்து அப்போ நம்ம என்ன நினச்சிட்ருக்கோம், இதுதான் அப்போ மனுஷங்க முன்னேறிட்டாங்க, மனுஷங்க வந்து முன்னேறிட்டாங்க, அவங்களுக்கு அறிவு வளர்ந்துருச்சு, அவங்க பேராற்றல் மிக்கவங்க ஆகிட்டாங்க, அவங்க அறிவாளின்னு நினச்சி ஆரி மனுஷங்க வந்து முட்டாள் முட்டாள்தனமாக இயற்கையை பற்றின உண்மைகளை பயன்படுத்தி அவங்க வந்து சொகுசாக வாழ்கிற கெட்ட நோக்கத்திற்காக இயற்கையை பற்றின உண்மைகளை அந்த கண்டுபிடிப்புகளை அறிவியலை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அறிவியலுங்கிறது ஒரு உண்மை, அறிவுபூர்வமான அந்த அறிவியல் என்பது ஒரு உண்மை. அது அதுக்கு அதை எதுக்காக பயன்படுத்துகிறாங்க? சொகுசாக வாழ்வதற்காக. எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இல்லை, நாம் மட்டும் நல்லா இருக்கணும். இது ஒரு போட்டி. இயற்கையை பற்றின உண்மைகளை பயன்படுத்தி யார் யாரெல்லாம் நல்லா இருந்துக்க முடியுமோ நல்லா இருந்துக்கோங்க அப்படின்னு ஒரு போட்டி. யார் யாரெல்லாம் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ இயற்கை பற்றின உண்மைகளை பயன்படுத்தி நீங்கள் நல்லா இருந்துக்கோங்க. பெரிய வீடு கட்டிக்கோங்க, நாலஞ்சு பேர் வேலைக்கு வச்சுக்கோங்க, மின்விசிறி, ஏசி, வீட்டுக்குள்ளே தேட்ரு, இப்படிப்பட்ட சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்துக்கோங்க. அந்த போட்டியில் தோற்று போனவங்க அந்த அதே பெரிய வீட்டில் வந்து சொகுசான வீட்டில் வந்து வேலைக்காரங்களாக வந்து சேர்ந்துருங்க. என்னால் பெரிய வீடுகளை கட்ட முடியலன்னா எங்கள் பெரிய வீட்டில் வந்து வேலைக்காரங்களாக வந்து சேர்ந்துருங்க. இப்போ பெரிய வீட்டில் நீங்கள் பெரிய மாட மாளிகையில் மாட மாளிகையை எல்லாரும் கட்ட முடியாது அப்படின்னா அது கட்டுறதுக்குன்னு உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்குது. அந்த போட்டியில் தோற்று போனவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா, ஜெயிச்சவங்க ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க. உங்களால் பெரிய மாட மாளிகையை கட்டலை கட்ட முடியலை, அந்த போட்டியில் நீங்கள் தோற்றுட்டீங்க, பரவாயில்ல, அதே மாட மாளிகையில் உள்ள வேலைகளை செய்கிறதுக்கு, வீட்டு வேலை செய்கிறதுக்கு ஆட்கள் தேவைப்படுகிறது. நீங்கள் மாட மாளிகையில் தங்கிக்கலாம், ஆனால் அங்கே உள்ள வேலைகளை செய்யணும், எடுபிடி வேலைகளை செய்யணும், சமைக்கணும், துணி துவைக்கணும், அந்த ஃப்ளோரெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணணும். எப்போ அந்த வேலையை நீங்கள் பாருங்கள், அதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. ஆ அப்படியா, சரி, ஒரு வேலைக்காரங்களாவது அந்த மாட மாளிகையில் நான் வாழ்ந்துட்டு போயிடுறேனே, என்னால் ஒரு மாட மாளிகையை தான் கட்ட முடியலை, அட்லீஸ்ட் அந்த அந்த மாட மாளிகையில் நான் ஒரு வேலைக்காரங்களாவது இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடுப்படி பாத்திரத்தை கழுவுற ஒரு வேலைக்காரங்களாவது நான் இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சலுகையை பயன்படுத்திக்கிறாங்க. அதனால் இந்த அறிவியல் வந்து எப்படிப்பட்டது அப்படின்னா, இங்கே உள்ள அறிவியல் இருக்குல்ல, இவங்க கண்டுபிடிக்கிற கண்டுபிடிப்பு, விஞ்ஞானிகள் ஐன்ஸ்டீனு, தாமஸ் ஆல்வா எடிசன், இவங்களோட கண்டுபிடிப்போட நோக்கம் என்னென்னா ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை வாழணும், சொகுசாக வாழணும், நாம் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நினைக்கிறவங்கள அவர்கள் நினைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கிறதுக்கு தான் இந்த கண்டுபிடிப்புகள் பயன்படுத்தப்படுகிறது.
சொகுசாக வாழணும், நாம் மட்டும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்க முடியாது. அதனால் ஒரு பொது உடைமை தன்னை பொதுவான ஒரு நியாயம், ஒரு ஒரு பொது உடைமை, எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற எண்ணம்லாம் கிடையாது. நாம் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படி அந்த அந்த போட்டி இங்கே நடந்துகிட்டு இருக்கு. அதில் யாரெல்லாம் ஜெயிக்கிறாங்க, யாரெல்லாம் தோக்குறாங்க. அப்படி ஜெயிக்கிறவங்களுக்காக தான் இந்த கண்டுபிடிப்புகள். அந்த ஜெயிக்கிறவங்க இந்த கண்டுபிடிப்புகளை பயன்படுத்திக்கிட்டு ஒரு சொகுசான வாழ்க்கையை அமைச்சிக்கலாம். நல்ல பெரிய வீடு கட்டிக்கலாம், பெரிய வீடு கட்டிக்கலாம், உள்ளுக்குள்ளே எல்லா வசதிகளையும் அமைச்சிக்கலாம், வீட்டுக்குள்ளே ஒரு உலகத்தை அமைச்சிக்கலாம். நீங்கள் விரும்பிய ஊர்களுக்கு நாடுகளுக்கு போகலாம், உங்களுக்குன்னு தனி விமானம் வச்சுக்கலாம். அப்போ விமானத்தை கண்டுபிடிச்சாரு, அவரோட நோக்கம் இதுதான். எல்லாரும் விமானத்தில் போகணும் அப்படிங்கிற நோ நோக்கம் இல்லை. எல்லாரும் விமானத்தில் போகிறாங்களா? போகல. அப்போ அவருடைய நோக்கம் அப்படி இல்லைன்னு தானே அர்த்தம். அவர் அப்படி ஒரு நோக்கத்தில் அதை கண்டுபிடிச்சிருந்தாருன்னா அப்போ எல்லாரும் போகிற போயிருக்கணும் தானே, போகிற முடியல. ஒருவேளை எதிர்காலத்தில் போவாங்க அப்படிங்கிறீங்களா? அதாவது இந்த கண்டுபிடிப்புங்கிறதே என்னென்னா சொகுசாக வாழணும், சொகுசாக வாழணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த கண்டுபிடிப்புகள்லாம், அந்த அறிவியல் பற்றின உண்மைகள் பயன்படுத்தப்படுகிறது. இயற்கையை பற்றிய அறிவியல் உண்மைகள் என்பது எதுக்காக அவங்க கண்டுபிடிச்சாங்கன்னா சொகுசாக வாழணுங்கிறதுக்காக. அதனால் வந்து இது வந்து அதைத்தான் அதனால தான் சொன்னேன், இயற்கையை பற்றிய செயற்கையான உண்மைகள், பொய்யான உண்மைகள். இது இதுவெல்லாம் பொய், இது நிலைக்காது, நிரந்தரம் இல்லாத உண்மைகள், இதெல்லாம் நிலைக்காது. இன்னொரு பதினேழு வருஷத்தில் இந்த உண்மைகள் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்குது பாருங்கள், இதுவே செயலிழந்து போயிடும். ஏன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகம் அறிவியலால் உருவானது. இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்குது பாருங்கள், இது அறிவியலால் உருவானது. அதனால் அப்போ அறிவியல் தோற்று போயிடுமா? தோற்று போயிடுமே. ஏன்னா நோக்கம் சரியாக இல்லைல்ல. எல்லாராலையும் இந்த உலகத்தில் வந்து ஒரு மகிழ்ச்சியாக வாழ முடியாது. எல்லாருமே யாராக இருந்தாலும் சரி இந்த உலகத்தில் மகிழ்ச்சியாகவே வாழ முடியாது. இந்த உலகம் வந்து இந்த உலகத்தில் வந்து நம்ம துன்பப்பட்டு தான் வாழ முடியும். அதனால் இந்த அதனாலேயே இந்த உலகம் அழிஞ்சு போகுது. நல்ல நோக்கத்துக்காக இது கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்த அறிவியல் வந்து இந்த அறிவியல் அறிவியல் இயற்கை பற்றின உண்மைகள் அறிவியல்லாம் நல்ல நோக்கத்துக்காக இது கண்டுபிடிக்கப்படவில்லை, உருவாக்கப்படவில்லை. கெட்ட நோக்கத்திற்காக. நாம் மட்டும் நல்லா இருக்கணும், நாம் நல்லா இருக்கணும்னா நாலு பேர்த்த அடிமைப்படுத்தலாம், நான் சொகுசாக வாழணுன்னா எனக்கு ப நிறைய அடிமைகள் தேவை. அப்படி தான் இந்த உலகம், அதுக்காக தான் இந்த உலகமே இயங்கி கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது இது ஒரு கெட்ட நோக்கம் தானே. அதனால தான் இந்த இது இயந்திர அறிவியல் உலகம் இன்னொரு பதினேழு வருஷத்தில் புட்டுக்கும். அதனால் இந்த உண்மை பாருங்கள், இன்னொரு பதினேழு வருஷத்தில் இந்த இயந்திர அறிவியல் உலகம் அழிய போகுது அப்படிங்கிற அந்த உண்மை மனுஷங்களுக்கு தெரியலை பாருங்கள். அதற்கான மருந்து, அதாவது மூளை உண்மை, இயற்கையை பற்றின உண்மைகளை தெரிஞ்சுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நம்ம மருந்து சாப்பிட்டுட்ருக்கோம். எல்லாருமே இந்த உலகத்தில் உள்ள எல்லாருமே சாப்பிட்டுட்ருக்கோம். அதாவது இயற்கையை பற்றின இயற்கையான உண்மைகளை தெரிஞ்சிக்கக்கூடாது. ஏன்னா தெரிஞ்சிருச்சுனாக்கா இந்த மாதிரி தான் என்ன மாதிரி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. நான் தெரிஞ்சு போச்சு பாருங்கள், இப்போ எனக்கு தெரிஞ்சுது. தெரிஞ்ச உடனே நான் எதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன்? எப்போ பார்த்தாலும் இயந்திர அறிவியல் உலகம் அழிய போகுது, அழிய போகுது, இயற்கையோடு இணைந்த ஒரு மனுஷ வாழ்க்கை வரப்போகுது, இந்த இயந்திர அறிவியல் உலகம் பொய்யானது அப்படின்னு சொல்லிட்டு நொட்டை சொல்லிக்கிட்டே இருக்கேன் பாருங்கள்.
அது காரணம் என்னது? இயற்கை பற்றின அரிய உண்மைகளை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இயற்கை பற்றிய இயற்கையான உண்மைகளை தெரிந்து கொண்டேன். தெரிஞ்சால் இப்படி இப்படி தான் ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பாங்க, இந்த உலகத்தை முன்னேற விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் ஒருத்தன் பேசுகிறேன், எல்லோரும் நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா, லட்சக்கணக்கான பேருக்கு இந்த உண்மைகள் தெரிஞ்சுன்னா எல்லாருமே பேசி பேசி எல்லாருக்குமே வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகத்துக்கு மேலே ஒரு நப் ஒரு நம்பிக்கை இல்லாமல் போயிருக்கும், நம்பிக்கை இல்லாமல் போயிருக்கும். அதனால் வந்து அந்த அளவுக்கு அதனால தான் எப்போவுமே உண்மைகளை பேசுகிறதுக்கு எப்போவுமே தடை போடுவாங்க. உண்மைகளை பேசினாலே கோபம் வந்துடும். உண்மைகளை பேசுகிறதுக்கு எப்போவுமே சுதந்திரமே. இப்போ அராஜகம்லாம் பண்ண உண்மைகளை பேசுனவங்கள கொன்று இருக்காங்க. உண்மைகளை பேசுகிறவங்க, பொய் பேசுகிறவங்களுக்கு தான் ரொம்ப பாதுகாப்பு எப்போவுமே. ஏன்னா இந்த உலகமே பொய்யர்களின் கைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துருச்சு. அதனால் உண்மை பேசுகிறதே ரொம்ப அச்சுறுத்தலாக இருந்தது. அதனால தான் வாயை மூடிட்டு இருந்தாங்க. அதாவது நீ இந்த உணவை சாப்பிட்டாலே, உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்டாலே உனக்கு உண்மையே வராது, பொய் தான் வரும். அப்படி நீ சொல்ல போகிற உண்மை கண்டிப்பாக செயற்கையான உண்மை, இயற்கையை பற்றிய செயற்கையான உண்மைகள், சொகுசாக வாழ்வதற்கு தேவைப்படுகிற உண்மைகளாகத்தான் அது இருக்கும்.